அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த சங்கீத புஸ்தகத்திலே இந்த முதலாம் சங்கீதமானது தலைப்பு இல்லாத சங்கீதமாக இருந்தாலும் கூட இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை பின்பற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் தலையெழுத்தையே மாற்றுகிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த சங்கீதத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் முதலாம் காரியத்திலே எடுத்த எடுப்பிலேயே முதலாம் காரியமாக சொல்லுகிற ஒரு காரியம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அப்ப இந்த மூன்று காரியங்களுக்கு நம்ம விலகி நம்மளை நாமே காத்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கணும், அவருடைய சமூகத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கணும். அப்படி செய்கிற ஒரு மனுஷன் பாக்கியவானாய் இருப்பான் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆக இந்த சங்கீதத்துல இரண்டு விதமான நபர்களை குறித்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லியிருக்கிறார். ஒன்று நீதிமான், இன்னொன்று துன்மார்க்கமாய் வாழக்கூடிய ஒரு மனுஷனை குறித்து சொல்லுகிறார். அப்ப துன்மார்க்கன் அப்படிங்கும் பொழுது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். துன்மார்க்கன் என்பவன் தவறு செய்கிறவன், துன்மார்க்கன் என்பவன் கெட்டது செய்கிறவன், துன்மார்க்கன் என்பவன் பாவம் செய்கிறவன் என்று சொல்லி நம்ம பொதுவான ஒரு கணிப்பில் எல்லாருமே இருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனை எப்படியாக நமக்குள் கடந்து வருகிறது? இந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனையை நம்ம எதிர்கொள்ளுகிறோமா, அல்லது அந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனைக்கு ஏதுவாகவே நாமளும் துன்மார்க்கத்திற்கு உள்ளாக கடந்து செல்லுகிறோமா என்பதுதான் இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணமாக பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், துன்மார்க்கன் செத்து போவான், சீக்கிரம் செத்து போவான்னு. ஆனா நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், துன்மார்க்கன் அவன் கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை எவ்வளவுதான் எதிர்த்து நின்றாலும் கூட அவன் மனம் திரும்பி கர்த்தரிடத்துல வரும் பொழுது அவனுக்கு பூரணமான ஒரு மன்னிப்பு இருக்கு. இதற்கு ஆதாரமான ஒரு வசனம் இருக்குன்னா இருக்கு, எசேக்கியேல் புஸ்தகத்துல இருக்கு, பதினெட்டாம் அதிகாரத்துல முழுமையான ஒரு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் தன் வழியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் தான் செய்த அநீதி நிமித்தம் அவன் சாவான். இது நீதிமானுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா துன்மார்க்கனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் பாருங்க. துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில், கர்த்தருடத்தில மனம் திரும்புவானே ஆகில் அவனுக்கு பூரணமான மன்னிப்பு உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்ம அநேக சத்தியங்கள் கேட்டு, அநேக திருவிருந்துகள் எடுத்து, அநேக முறை வேதத்தை வாசித்து நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். கர்த்தர் நமக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார், எதற்கு விலகணும் எதற்கு விலகக்கூடாது என்று சொல்லி. ஆனாலும் கூட இன்றைக்கு அநேகர் அதற்கு விலகுவதே இல்லை. ஏன்னா தங்களுடைய சுயத்தை ஃபர்ஸ்ட் சாகடிச்சாதான் நம்மளுடைய சுயநலத்தை ஒழிச்சு கட்டினாதான் கர்த்தருடைய வேதத்தில் இருக்கக்கூடிய காரியங்களுக்குள்ளாக நாம் கடந்து வரவே என்பதிலே சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீங்க தேவன் தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாகிறது. அப்ப நம்மளுடைய பிரியம் எதன் மீது இருக்கிறது? ஞாயிற்றுக்கிழமையான நம்மளுடைய உறவுகள், அநேக உறவுகள், இப்ப எங்களுக்கெல்லாம் உறவுகள் இல்லாம இல்லை. எங்களுடைய உறவுகளை பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விடிய காத்தால கரெக்டா ஒரு நாலரை மணிக்கு ஒரு போனு, இந்த மாதிரி மாமா இறந்துட்டார், உடனே கிளம்பி வாங்க, சரி நீங்க முன்னாடி போங்க நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இறப்பு என்பது ஒரு சர்வசாதாரணமாய் நிகழக்கூடிய ஒரு காரியம். ஆனா அந்த இடத்துல நம்ம உடனடியாய் அதற்கு செயல்பட்டு ஆராதனையை விட்டுவிட்டு ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஸ்தானத்தை விட்டுவிட்டு ஓடுகிறோமா, அல்லது ஆராதனையை முக்கியத்துவம் கொடுத்து விட்டு கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு மற்ற காரியங்களை நாம் பார்க்கிறோமா என்பதுதான் இந்த இடத்துல நம்ம நிதானிக்கணும். ஏன்னா சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப என்னுடைய உறவுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, உலக ரீதியான காரியங்கள், அதாவது இந்த சடங்கு சம்பிரதாயங்கள், மூட நம்பிக்கைகள், நான் கட்டட வேலை தான் செய்யறேன். கட்டட வேலை செய்யற பார்க்க நிறைய விதமான ஒரு தின்பண்டங்கள் எல்லாம் கொடுப்பாங்க, சிலை வழிபாடுகள் பிரச்சனை எல்லாமே கொடுப்பாங்க. இதனால ஒரு சிட்டிகை கூட என்னுடைய என்னையும் மீறி என்னுடைய வாயில நான் அதை ருசிச்சு கூட பார்த்ததில்லை, கையில கூட பட்டதில்லை. யாராவது கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட கை பூரா சிமெண்டா இருக்குங்க, அழுக்கா இருக்குங்க, அங்கே வைங்க கைகளையும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படி வச்சுட்டு கொஞ்சம் ஞானமா இதனால வரைக்கும் கடந்து வந்திருக்கிறேன். இதே ஞானத்தை கர்த்தர் இன்னும் எனக்கு பல காரியங்கள்ல கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரயாசமா இருக்கிறது. அப்படியாகத்தான் நம்மளுடைய பிரயாசமும் இருக்க வேண்டும். அப்ப நமக்குள்ளாக துன்மார்க்கமான கிரியைகள் எதிலே இருக்கிறது அப்படின்னு நம்மளை நாமளே சிந்திச்சு, மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஆறு நாளும் நம்மளுடைய சுய தேவைகள், சொந்த தேவைகள் எல்லாவற்றையும் சதி சந்திச்சு கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நம்மளுக்கு நாமளே சாதிச்சு கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் கூட அந்த ஞாயிற்றுக்கிழமை வரும்பொழுது, சனிக்கிழமை தான் நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் டேட். ஆறு நாளும் நம்ம சரியான முறையில இருக்கிறோமா இல்லையா என்பது சபையில நாம் ஏறெடுக்கிற ஆராதனை தான் நம்மளுக்கு வெளிப்படுத்தும். நாம் ஏறெடுக்கிற ஜெபங்கள் தான் நம்மளை வெளிப்படுத்தும். நாம் ஏறெடுக்கிற வேத வாசிப்பு தான் நம்மளை வெளிப்படுத்தும். சபை என்பது நம்மை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி. ஆறு நாளும் நாம் எப்படி இருந்தோம் இங்க ஆவியானவர் நம்மளுக்கு உணர்த்துவார். நம்ம காலடி உள்ள எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுடைய ஒட்டுமொத்த காரியமும் இங்க ஒரு லிஸ்ட் ஓடிட்டே இருக்கு. நம்மளுடைய மாம்ச கண்களுக்கு அப்பாற்பட்ட வகையில இங்க ஒரு லிஸ்ட் ஓடிட்டே இருக்கு. இந்த ஆறு நாள் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. இந்த ஆறு நாளும் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம என்ன பண்ணோம், ஜெபம் பண்ணோமா, ஜெபம் பண்ண நேரம் இருந்து பண்ணாமல் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆவியானவர் நம்மளுக்கு டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தூதனை வச்சிருக்காருன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ எனக்கு அந்த உணர்வு இருக்கும். யாருக்கிட்டையாவது ஏதாவது கோவப்பட்டுனா ஏதோ பாரு நமக்குன்னு ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் ஆண்டவரை நம்மளை பார்ப்பார், இல்லைன்னு இல்லை. ஆனா நமக்குன்னு ஒரு தூதரை வச்சிருக்கிறார், அவருடைய வேலையை அவர் கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளை காக்கக்கூடிய தூதனானவர் நம்மளை நல்வழிப்படுத்தவும் அவர் கடமையுள்ளவராக இருக்கிற கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து அவர் இட்ட கட்டளைகளை, அவர் சொன்ன வேலைகளை செய்வதற்கு அவர் தவறாதவராக இருக்கிறார். அதனாலதான் இங்க வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தேவனுக்கு கொடுக்கக்கூடிய பங்கு அது எதுவாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் சரி, ஆத்ம ஆதாயமாக இருந்தாலும் சரி, இந்த சரீரமாக இருந்தாலும் சரி, இந்த சரீரம் ஆண்டவருடைய தான். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் கண்டது, ஆண்கள் எல்லாம் பெண்களை போல தங்களை அலங்கரித்துக் கொண்டு, நகங்களை வளர்த்து கொண்டு, தலைமுடிகளையும் அதிகமாக வளர்த்து கொண்டு, இந்த காதல ஸ்டைலா குத்திக்கிட்டு, மூக்கெல்லாம் குத்திக்கிட்டு நிறைய ஒரு காரியங்களை நான் கடந்த ஆறு நாட்களும் அப்படியே ஒரு ஒரு நாளைக்கு கம்பல்சரி ஒரு மனுஷனையாச்சும் அது மாதிரி பார்த்துட்டே கிராஸ் பண்ணிட்டே போ வண்டியில போகும்போது ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா கர்த்தர் வேதம் நம்மளுக்கு என்ன சொல்லுது, கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்லுகிறார்? இந்த சரீரம் வேசித்தனத்துக்குரியது அல்ல, கர்த்தருக்குரியது. அப்ப இந்த சரீரத்தை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும்? இப்ப இந்த விரல்ல ஒரு மோதிரம் போட்டிருக்கேன், இதை கழட்டி நான் வீசிட்டேன்னா ரெண்டு நாள் இதனுடைய அச்சு இல்லாம போயிடும். மூணாவது நாள் அங்கே போது மோதிரம் போடுறதுக்கு தழும்பே இல்லாம போயிடும். ஆனாலும் கூட நம்முடைய உடம்புல பச்சை குத்திக்கிட்டாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியங்களை செய்துக்கிட்டாலோ அது வந்து அது ஒரு தழும்பாக இருக்கும். தழும்பு மறையாது, காயம் மறையும், தழும்பு வந்து மறையவே மறையாது. அதற்கு நிறைய டெக்னாலஜிஸ் இன்னைக்கு இருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தருடைய சமூகத்துல அது மறையாத ஒரு தழும்பாக இருக்கும். அப்ப அந்த ஒரு தழும்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் நம்மளுடைய சமூகத்துல இருக்கவே கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கர்த்தருக்கு ஒரு பங்கை நீ வஞ்சித்து வைக்கிற, உதாரணமாக பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகத்துல அனனியா சப்பீராள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கர்த்தருக்கு வைக்கக்கூடிய ஒரு பங்கை நீ வஞ்சிக்கிற அப்படின்னால அப்பவே நீ செத்து போனதுக்கு சமம். அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் நம்மளுக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாய் கொடுத்திருக்கிறார். அப்ப நேர்த்தியாய் கொடுத்திருக்கும் பொழுது நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கணம், இப்ப நம்மளுடைய உதாரணத்துக்கு நம்மளுடைய உறவுகளில நம்ம எத்தனை பேருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எங்க மாமா சொல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன், எங்க அப்பா சொல்லாம எதையும் செய்ய மாட்டேன், என் மனைவியுடைய பேச்சை நான் மீற மாட்டேன், கணவனுடைய பேச்சை மீற மாட்டேன். ஆனா இவங்க இப்படி எல்லாம் செய்யறவங்க ஒரே ஒரு நபரான கர்த்தருடைய வார்த்தையை மீறிடுவாங்க, அசால்ட்டா மீறிடுவாங்க. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா உணர்வு இல்லாத நிலைகள் தான். இதனாலதான் தாவீது சொல்லுகிறார், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து கர்த்தர் கண்ணோக்கினார் அப்படின்னு சொல்லி. அவர் பரலோகத்திலிருந்து பார்க்க வேண்டியதில்லை, நம்மளுக்கு தெரியும் நம்மளுடைய மனசாட்சியில நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நீதிமொழிகள் வசனம் சொல்லுது, நம்மளுடைய இருதயத்தின் கசப்பு நம்மளுக்கே தெரியும். நம்ம இருதயத்துல என்னென்ன சிந்திக்கிறா, எப்படியெல்லாம் நாடகம் போடுறா, எப்படியெல்லாம் விலைவாசி வெளி வேஷதாரிகளாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர்கள் எல்லாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை போல இருக்கிறார்கள் சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கல்லறைகளை பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா வெளியரங்கம் நல்லா அலங்காரம் பண்ணி மினுமினு மினு இருக்கும். ஆனா உள்ள குழி பறிக்க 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 அதனுடைய பிண வாடை பாத்தீங்கன்னா பக்கத்துல நிக்க முடியாது. அது போலதான் நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை. வெளியரங்கமான தோற்றத்துக்கு நல்ல தரமான கிறிஸ்தவர்களாக, வளர்ச்சி அடைந்த கிறிஸ்தவர்களாக இன்னைக்கு அநேகர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய ஒரு ரகசியமான வாழ்க்கை, அந்தரங்கமான வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்குமானா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அதனாலதான் நீங்க எடுத்த எடுப்பிலேயே முதல் காரியமாக முதல் சங்கீத புஸ்தகத்தில கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் நடவாமல். அப்ப துன்மார்க்கருடைய ஆலோசனை என்பது நம்மளை கெடுப்பதற்கு நமக்கு ஆயிரம் தந்திரங்கள் வரும், ஆயிரம் சோதனைகள் வரும், ஆயிரம் வழிமுறைகள் வரும். ஆனா அது எல்லாத்தையும் நம்ம விட்டு விட்டு மற்றவர்களுடைய சொல்லுக்கு நாம் இணங்கவே கூடாது. என்ன கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணம் ஒரு காரியத்தை சொல்லி போறேன்.
இப்ப எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தான், இந்த தாமரை இலையில பாத்தீங்கன்னா தண்ணி ஒட்டவே ஒட்டாது. ஆனா இருக்கிறது பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ளதான் இருக்கும். தண்ணி இல்லாம அது வளராது, காற்று இல்லாம ஆக்சிஜன் இல்லாம வளராது, தண்ணிக்குள்ளதான் இருக்கு. ஆனா அதுக்கு மேல தண்ணி ஒரு சொட்டு ஊத்துனீங்கன்னா அது அப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எங்கேயுமே வந்து ஒட்டாது. அது போலதான் நம்மளும் இந்த பாவப்பட்ட உலகத்துல நம்ம இருந்தாலும் கூட நம்மளை நாம தான் பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ளணும். என்னுடைய பரிசுத்தத்தை நிமித்தம் என்னுடைய மனைவியினுடைய ஆத்மா பரலோகம் போக போறதில்லை, அவங்களுடைய ஒழுக்கத்தை நிமித்தம் நான் பரலோகம் போக போறதில்லை. எல்லாருக்குமே அது தனித்தனி ஒரு கட்டளையாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால்தான் நீங்க தெளிவாய் சொல்லுகிறது, இந்த சரீரம் வேசித்தனத்துக்கு உரியதல்ல, கர்த்தருக்கு உரியது. அப்ப இந்த சரீரத்தை எந்த வகையிலும் நான் அசுத்தப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது, அருவருப்புப்படுத்தக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருந்தாலே அந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனை நமக்குள்ளாக கடந்து வராமல் இருக்கும். அதற்கு பின்பதாகத்தான் எல்லாமே பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராது, எல்லாமே பாவிகளுடைய வழியில் நிற்கிறது எல்லாமே. ஆகையினால ஃபர்ஸ்ட் அந்த ஆலோசனை நமக்கு ஒரு ஐடியா கொடுத்தாதான் நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து செயல்படுவோம். ஆகையினால அந்த ஆலோசனை வந்து பரிசுத்தமானதா இருக்கா இல்ல துன்மார்க்கத்திற்கு ஏதுவானதாக இருக்குதா என்பதை குறித்து நம்ம இந்த நாளிலே சிந்தித்து இன்னைக்கு திருவிருந்து பந்தி. ஆகையினால எல்லாரும் நம்மை நாமே அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, இனி நான் துன்மார்க்கமான காரியங்களை நான் செய்ய மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி, என்னுடைய உறவுகளே எதிர்த்து நின்றாலும் சரி, பாட்டெல்லாம் பாடுறான், மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமான்னு சொல்லி பாட்டுகள்லாம் பாடுறான். பாடுவதற்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா, உம்மா உம்நாமம் சொல்ல சொல்ல அப்படின்னு சொல்லி பாடல்கள் எல்லாம் நல்லா தான் பாடுறோம். ஆனால் அது செயல்படுத்தணும். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது, ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது. அப்ப ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் காட்டணும். நான் இப்படிதான் இருப்பேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் திட்டிக்கோ அப்படின்னு சொல்லி உலக மனுஷன் பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார், ஏசுவோர் ஏசட்டும் போற்றுவோர் தூற்றட்டும், உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது அப்படின்னு சொல்லி ஒரு உலக மனிதனுக்கு இருக்கிற ஞானம் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இல்லை. இன்னொரு பாட்டும் கூட இருக்குது, சினிமா பாட்டும் கூட ஒரு உலக மனிதன் பாடுகிறார், சிந்தித்து பார்த்து செய்கை மறுத்து சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தவறு சிறுசு, இந்த பாவம் வந்து நம்ம நினைச்சுக்கிறோம் ஏதோ தெரியாம பண்ணிட்டு போயிடுறோம்னு சொல்லி. இந்த பாவம்ங்கிறது வந்து ஒரு முறை கடந்து வந்து மறுமுறை அழிந்து போவதல்ல, இது வந்து ஒரு விதை. அந்த விதையை நம்ம போட்டுக்கிட்டோம்னாலே நம்மளுடைய இச்சை, சுய ஆசைகள், எண்ணங்கள், பேராசைகள், உலக ஆசைகள் அப்படிங்கிற தண்ணீரை ஊற்றி உரத்தை போட்டு நம்மளுக்கு நாமளே அந்த பாவத்தை வளர்த்து கொண்டே போகிறோம். அதனாலதான் இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா கூட்டத்துல பாருங்களேன், கிறிஸ்தவ கூட்டத்துல புற ஜாதிகள் ஒருவனுமே வந்து அங்க பிசாசு பிடிச்சி கை தட்டி ஆடிட்டு இருக்க மாட்டான். அநேக கிறிஸ்தவர்களா வந்து கட்டு பிடிச்சி புரண்டு அளந்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பிசாசுகளை துரத்துவதும் சரி, பிசாசு பிடிக்கிறதும் சரி, அது கிறிஸ்தவ கூட்டமாகத்தான் இருக்கும். அதனாலதான் நீங்க கிறிஸ்தவருக்கு அநேகருக்கு விடுதலையே இல்லாம இருக்கு. கிறிஸ்தவ கூட்டத்துல பாருங்களேன், அநேக நான் கூட்டத்துல பார்த்தது பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு தான் பிசாசு பிடிக்குது. எப்படி பிசாசு பிடிக்குது? குமாரன் விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்ப இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கலையா? இல்ல அந்த விடுதலை பெற்றுக்கொண்ட நாம் இன்னும் சரியா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியில நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். எல்லாமே ஒரு கேள்வி, ஆண்டவரே நான் சரியா இருக்கிறேனா, ஆண்டவரே நான் உண்மையா இருக்கிறேனா, ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு லீவு, நான் என் மனைவி கூட சேர்ந்து ஜெபிக்கிறேனா, ஆத்ம ஆதாயத்துக்காக நான் ஊழியத்துக்கு போறேனா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு சாட்சியை சொல்லி கடந்து போறோம். இன்னைக்கு வரைக்கும் மாசத்துக்கு ஒரு முறையோ அல்லது ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறையோ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியா செலெக்ஷன் பண்ணுவேன். அந்த ஏரியாக்குள்ள வண்டி அப்படியே இருபதுலயோ முப்பதுல மெதுவாக ஓட்டிட்டு அந்த ஏரியாக்குள்ள ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஆண்டவரே, இந்த ஏரியா ரட்சிக்கப்படணும், இந்த ஏரியாக்குள்ள நான் வரணும், கால் வைக்கணும், உமக்கு சித்தமானால் இந்த ஏரியாக்குள்ள என்னுடைய முகாந்தாரத்தினால எத்தனை பேர் ரட்சிக்கப்பட சித்தமாக இருக்கிறார்களோ அவர்களை பயன்படுத்துங்க. இதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், சிலை வழிபாடுகள், பக்தி வைராக்கியங்களால் ஒழிந்து போகணும்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் செலெக்ஷன் பண்ணி நான் கடந்து போய்கிட்டே இருக்கிறேன். அது எனக்கும் ஆண்டவருக்கும் உண்டான எனக்கு ஒரு பாஸ்டர் சொல்லிக் கொடுத்த ஒரு சீக்ரெட் ரகசியம், இதை நீ செய்ய பின்னாலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார், அது தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு தேவதாசன் சொல்லிக் கொடுத்த ஒரு ரகசியம். அது போலதான் இங்கேயும் வந்து எனக்கு அநேக ரகசியங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்கும் நன்றிகளை சொல்லி, இனி வரக்கூடிய நாட்களிலும் காலங்களிலும் நம்ம வந்து பாவத்திற்கு ஏதுவான, துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபானம் மேற்கொள்ளாமல் பரிசுத்தத்திற்கு ஏதுவான பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ நம்மை நம்மளே ஃபில்டர் பண்ணிக்கணுங்க. அப்படியே ஆண்டவருக்குள்ள நம்மளை நம்மளே ஃபில்டர் பண்ணிக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, தேனை எவ்வளவு கசக்கி புழிஞ்சாலும் அது தேனை தான் கொடுக்கும், வேற கசப்பான ஒரு கசப்பான ஒரு அமிர்தத்தை கொடுக்கவே கொடுக்காது. அது போலதான் நம்மளை எவ்வளவுதான் கசக்கி, உறவுகளும் சரி, உலகமும் சரி, பாவமும் சரி, சத்துருவான கிரிகளும் சரி, எவ்வளவு கசக்கி பிழிந்தாலும் சரி, நம்ம ஆண்டவருக்காக தான் இருப்போம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், அவங்க தன்னை போல விலகி ஓடிடுவாங்க. அதனால கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிக்காக நன்றிகளை சொல்லி, துன்மார்க்கமான சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிட்டு பரிசுத்தமான சிந்தனைகளுக்குள்ளாக கடந்து வந்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை அடைவோமா என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேச இடமளித்த ஐயாவுக்கும் நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை முடித்துக் கொள்கிறேன்.